வணக்கம் கதை விரும்பிகளே, இது உங்கள் Kadhaivibes.
ஒரு தூணுக்குள்ளேயும் கடவுள் இருக்க முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? அப்படி நடந்த அதிசயம்தான் நரசிம்ம அவதாரம். உலகில் அதர்மம் அதிகரிக்கும் போதெல்லாம் அதை சமநிலையில் வைத்திட மகாவிஷ்ணு அவதாரம் எடுப்பார் என்று புராணங்கள் கூறுகின்றன. அந்த அவதார வரிசையில் முதலாவது அவதாரம் மச்ச அவதாரம், இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம், மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம், நான்காவது அதிசய அவதாரம் நரசிம்ம அவதாரம். ஆனால் இந்த அதிசய அவதாரத்தின் பின்னால் ஒரு அகம்பாவமிக்க அசுரனின் கதை இருக்கிறது. சத்தியயுகத்தில் காசியப முனிவருக்கும் தித்திக்கும் பிறந்தவர்கள் இரணியாக்ஷன் மற்றும் இரணியகசிபு. வராக அவதாரத்தில் இரணியாக்ஷனை விஷ்ணு அழித்த பின் கோபம் கொண்ட இரணியகசிபு விஷ்ணுவையே அழிக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். அவன் கடுமையான தவம் செய்து பிரம்மாவிடம் ஒரு விசித்திரமான வரம் பெற்றான். அந்த வரம் என்னவென்றால், மனிதனால் அல்ல, மிருகத்தால் அல்ல, பகலில் அல்ல, இரவில் அல்ல, வீட்டின் உள்ளும் அல்ல, வெளியும் அல்ல, எந்த ஆயுதத்தாலும் கூட நான் இறக்கக்கூடாது. இந்த வரத்தால் அவனுக்கு அகம்பாவம் அதிகரித்து, நான் தான் கடவுள், எல்லோரும் என்னையே வணங்க வேண்டும் என்று உலகையே தனது கட்டுப்பாட்டில் கொண்டான். இரணியனின் மகனாக பிறந்த பிரகலாதன் கற்பத்திலேயே நாரத முனிவரால் நாராயண பக்தியில் மூழ்கினான். அதனால்தான் பிறந்த பிறகும் யாராலும் அவனை மாற்ற முடியவில்லை. சுக்கிராச்சாரியர் உன் தந்தையே கடவுள் என்று கற்றுக் கொடுத்தாலும் பிரகலாதன் துணிவாக என் கடவுள் நாராயணன் தான் என்று சொன்னான். இதை கேட்ட இரணியன் கோபத்தில் கொதித்தான். பிரகலாதனுக்கு பலவிதமான வேதனைகளுக்கு உட்படுத்தினான். யானையால் மிதிக்கச் செய்தான். பாம்புகள் ஏவி விட்டு அடிக்குமாறு செய்தான். தீக்குள் எரிந்தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் பிரகலாதன் நாராயணனை அழைத்ததும் அந்த எல்லா தடைகளில் இருந்தும் அதிசயமாக உயிர் தப்பினான். ஹோலிகா தீயால் எரியாத வரத்தை பெற்றிருந்தாள். அவள் மடியில் பிரகலாதனை உட்கார வைத்து தீக்குள் இறக்கினார்கள். ஆனால் நெருப்பு பிரகலாதனை ஒன்றும் செய்யவில்லை. மாறாக ஹோலிகா சாம்பலானாள். அந்த நாளை இன்று ஹோலி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறார்கள்.
பல முயற்சிகளில் தோல்வியடைந்த பின் இரணியன் நேராக பிரகலாதனை சந்தித்தான். எங்கே உன் கடவுள்? வரச்சொல், உன் கண் முன்னே அவனை அழித்து விடுகிறேன் என்று சவால் விட்டான். ஆனால் பிரகலாதன் அமைதியாகச் சொன்னான், அவர் எங்கும் இருக்கிறார். காற்றிலும் நீரிலும் மரங்களிலும், ஏன் இந்த தூணில் கூட இருக்கிறார். இதை கேட்ட இரணியன் கொந்தளித்தான். கோபத்தில் தூணை அடித்து உடைத்தான். அந்த நொடி தூண் வெடித்து பிளந்தது. அதிலிருந்து சிங்க முகத்தோடு, மனித உடலோடு, சிவந்த கண்களோடு அகண்ட உருவில் நரசிம்மர் தோன்றினார். மலைகளை குலுக்கிய சத்தத்தோடு இரணியன் நரசிம்மரை எதிர்த்து போரிட்டான். ஆனால் நரசிம்மர் அவனை பிடித்து சாயங்கால வேளையில் வீட்டின் வாசலில் தன் தொடையில் வைத்து எந்த ஆயுதமுமின்றி தன் கூரிய நகங்களால் அவன் மார்பை பிளந்தார். அவனுடைய குடலை உருவி அதை மாலையாக அணிந்தார். அந்த கணம் உலகமே அதிர்ந்தது. இரணியன் அழிந்தவுடன் உலகம் நிம்மதி அடைந்தது. ஆனால் நரசிம்மரின் சீற்றம் இன்னும் அடங்கவில்லை. தேவர்கள் கூட அவரை அணுக அஞ்சினார்கள். அந்த நேரத்தில் சிறு பிள்ளையான பிரகலாதன் மட்டும் அன்புடன் நரசிம்மரின் திருவடிகளை வணங்கினான். அவனது உறுதியான பக்தியைக் கண்டு நரசிம்மரின் கோபம் குறைந்தது. மகனே, உனக்கு வேண்டிய வரம் கேள் என்று அருளினார். அப்போது பிரகலாதன் எளிமையாகச் சொன்னான், எனக்கு உம்மை அன்புடன் வழிபடும் மனம் மட்டும் வேண்டும். அதை கேட்ட நரசிம்மர் பரம சந்தோஷம் அடைந்தார். சில காலம் நீ உலகை ஆளுவாய், பின்னர் என்னிடமே வந்து சேருவாய் என்று அருள் புரிந்தார். இந்த கதை நமக்கு ஒரு உண்மையை உணர்த்துகிறது. இறைவன் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறார். அன்புடன் அழைத்தால் அவர் உடனே வருவார். அதை நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்தார்.
அன்புடன் Kadhaivibes.